குக்கரில் ஒரு விசில் விட்டால் போதும், செம்ம டேஸ்டான தம் டீ. நம்ம கடைகளில் வாங்கி குடிக்கிற அதே டேஸ்ட்லேயே அதே மணத்திலே இருக்குங்க. டீ போடுறது பெரிய வேலை கிடையாது. ஆனால் அந்த குக்கரில் வந்து நம்ம வந்து டீ போடுறதுனால உண்மைக்குமே நல்ல ருசியான டீ வந்து நீங்கள் குடிக்கலாம். இப்போ டீ போடுறதுக்காக ஒரு துண்டு அளவுக்கு வந்து இஞ்சி சேர்த்துருக்கேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட ரெண்டு பீஸ் பட்டை, ரெண்டு கிராம்பு, இது கூட மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இது இருக்கட்டும். குக்கரை வந்து நல்லா சுடுதண்ணி ஊற்றி நல்லா கழுவி பால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மூணு டம்ளர் அளவுக்கு வந்து பால் சேர்த்துட்டு இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா திக்காக நல்லா ருசியாக டீ குடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி பதத்துக்கு வந்து நீங்கள் டீ போட்டு குடிச்சிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே நம்ம வந்து மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்ச மசாலா வந்து சேர்த்துட்டு இது கூடவே டீ தூளையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான சர்க்கரையும் சேர்த்துட்டு குக்கரை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விடுங்க. செம்ம டேஸ்டான டீங்க. நம்ம எப்போவுமே நார்மலாக நம்ம வந்து பால் பாத்திரத்தில் டீ போடுறதுக்காக பாலை கொஞ்சம் நேரம் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் டீ தூள் போட்டு காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை போட்டு காய்ச்சிட்டு இந்த மாதிரி ஏழு வேளை பார்க்காம இந்த மாதிரி குக்கரில் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துட்டு ஒரு விசில் விட்டு மட்டும் நீங்கள் வந்து டீயை குடிச்சு மட்டும் பாருங்கள். உண்மைக்குமே சொல்கிறேன், நம்ம கடையில் வாங்கி டீ கடையில் வாங்கி குடிக்கக்கூடிய டீ எந்த அளவுக்கு நல்லா பாலை வத்த வத்த காய்ச்சி எப்படி நல்லா பக்குவமாக டீ போடுவாங்களோ அந்த மாதிரி டேஸ்ட்ல அந்த மாதிரி ஃப்ளேவரில் இருந்துச்சு. இனிமேல் டீ போடுறதுக்கு பால் பாத்திரம் வேண்டாம், குக்கரை பயன்படுத்தி செம்ம டேஸ்டான தம் டீ நீங்களும் போட்டு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.